என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்குங்க மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு வரும் ஆனி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். மேச ராசியில் பிறந்தவர்கள் வரும் ஆனி மாதத்தில் சுறுசுறுப்பாக செயல்பட்டு அவர்களுடைய வேலையை முடிப்பார்கள். பண வரவு பல வகைகளில் அவர்களுக்கு தேடி ஒடியாரும். புதிய வருமானங்கள் கிடைக்க அதிக வாய்ப்புகள் தென்படுகிறது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் அடைப்பீர்கள். உங்களுக்கு வரக்கூடிய பாக்கி பணங்கள் வசூலாகும். ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப நிம்மதியாக இருப்பீர்கள். வெளிநாடு செல்லலாம் என்ற எண்ணத்தில் உள்ளவர்கள் கண்டிப்பாக வெளிநாடு செல்லும் யோகம் உங்களுக்கு உண்டாகும். இந்த ஆனி மாதத்தில் மேச ராசியில் பிறந்தவர்கள் பணம் சேமிக்கலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு உருவாகும். அதே மாதிரி பணம் முதலீடு செய்யும் பொழுது கவனமாக நீங்கள் முதலீடு செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியம். என்னுடைய நண்பர் சொன்னாரு, என்னுடைய சொந்தக்காரவங்க சொன்னாங்க அப்படின்ட்டு உங்களுக்கு தெரியாத இடத்தில் கண்டிப்பாக முதலீடு செய்ய வேண்டாம். அப்படி முதலீடு செய்தால் அது உங்களுக்கு பின்னாடி பிரச்சனையாக அமையும். உங்கள் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லது. ஏற்கனவே உடலில் பல பிரச்சனை உள்ளவர்கள் வைத்தியத்தை மாத்தி செய்யலாம் என்ற எண்ணங்கள் உருவாகும். கவனமாக நீங்கள் முடிவெடுத்துக் கொள்வது நல்லது. நீங்கள் செய்யும் தொழிலில் அதிக லாபங்கள் உங்களுக்கு உண்டாகும். நீங்கள் செய்யும் தொழிலில் பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் புதிய முயற்சிகள் செய்து வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஊதிய உயர்வு உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களிடம் சந்தோஷமாக பழகுவார்கள். நீங்கள் விருப்பப்பட்ட இடத்திற்கு இடம் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு போட்டிகள் உண்டாகும்.
போட்டிகள் வியாபாரத்தில் இருப்பதின் காரணமாக உங்களுடைய வாடிக்கை வாடிக்கையாளர்களிடம் அமைதியாக, பொறுமையாக, சிரித்த முகத்துடன் நடந்து கொள்வது நல்லது. உங்களது குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். உறவினர்கள், உங்களது நண்பர்கள் மூலியமாக ஏதாவது ஒரு வகையில் ஏதாவது ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். பிள்ளைகளின் கல்வி செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். திருமண முயற்சியில் உள்ளவர்களுக்கு தடைபட்டு வரன் கிடைக்கும். திருமண முயற்சியில் உள்ளவர்கள் கொஞ்சம் சிறப்பு சிரமப்பட்டு தான் வரனை நீங்க அமைக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த நேரமாக அமைய போகுது. அதனால திருமண முயற்சியில் உள்ளவர்கள் கொஞ்சம் கவனமாக நீங்கள் முயற்சி செய்வது நல்லது. மாணவர்கள் கல்வியில் ஒரு நல்ல அனுகூலத்தை பெறுவார்கள். சக மாணவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். எனவே மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாறும். பண வரவுகள் சீராக இருக்கும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உண்டாகும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம் என்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள் இந்த மாதத்தில். அரசியல்வாதிகள் தொண்டர்களிடத்தில் அதிகமாக அன்பாக பேசுவார்கள். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அதிக வருமானங்கள் உண்டாக வாய்ப்புள்ளது. கலைத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய திறமையை வெளியே கொண்டு வருவார்கள். இப்படி ஆனி மாதத்தில் உங்களுக்கு பல யோகங்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது, நீங்கள் பேசக்கூடிய பேச்சு ரொம்ப முக்கியமான ஒன்று. வாக்குவாதங்களை நீங்கள் தள்ளி போடுவதும் தவிர்ப்பதும் நல்லது. மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது. ஏன்னா பதினோராவது வீட்டுல சனி பகவான் வக்கர நிலையில் சஞ்சாரிக்கக்கூடிய மாதம் இந்த மாதமாக உள்ளதால் நீங்கள் மற்றவர்கள் இடத்தில் பேசும் பொழுது கவனமாக பேசுவது நல்லது.
முருகன் கோயிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்வது உங்களுக்கு மேலும் நன்மையாக இருக்கும். வியாழக்கிழமை என்று குரு பகவான் ஸ்தலத்துக்கு சென்று வருவதும் உங்களுக்கு யோகமாக அமையும். குருவுடைய பார்வை உங்களுக்கு உண்டாகும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அடுத்த வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.